அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். என்னோட பேர் ஈஸ்வரி முத்துகிருஷ்ணன். நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன். என்னோட நிறுவனம் பேர் பார்த்தீங்கன்னா ஜெயமீனாட்சி குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன். இது பெண்கள் மற்றும் தொ- குழந்தைங்களுக்கு வந்து தொழிற்கல்வி நிறுவனம் வந்து நான் மதுரையில் பத்து வருஷமாக ரன் பண்ணிட்டு வரேன், சர்வேர் காலனியில். இன்றைக்கி இந்த பதிவு பார்த்தீங்கன்னா எங்களோட குருதேவாவை பற்றி தான். குருதேவா வாசியோகம், அதாவது வாசியோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எனக்கு வந்து அறிமுகப்படுத்தினது என்னோட குரு சோபனா அம்மா தான். அவங்களுக்கும் இந்த இடத்துல மனதார நன்றி சொல்லிக்கிறேன். வாசியோகத்தில் நாங்கள் என்னெல்லாம் வந்து கற்றுக்குறோம் அப்படிங்கிறத விட எப்படியெல்லாம் மாறி இருக்கோங்கிறது தான் நிறைய விஷயங்கள். ஏன்னா கற்றுக்கிறது தினம் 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 நிறைய கற்றுக்கிட்டே இருக்கோம். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுதான் பெரிய விஷயம். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண எங்களோட குருமார்கள் அவ்வளோ உறுதுணையாக எங்களை வைக்கிறாங்க, செய்ய வைக்கிறாங்க, அப்படி தான் சொல்ல முடியும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்கூலில் கிளாஸ் எடுக்கும்போது டீச்சர் எடுப்பாங்க, பத்து பேர் இருந்தாலும் அதில் ஒரு பிள்ளை நல்லா டேலண்ட்டாக வந்துடுவாங்க ஃபஸ்ட் ரேங்க் எடுத்து. மற்ற பிள்ளைங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கேர் கிடைக்கணும் இல்லையா? அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் கேர் இருந்துச்சுன்னா ஒன் டு ஒன் டியூஷன் வச்சா எப்படி இருக்கும்? அந்த குழந்தை வந்து நெக்ஸ்ட் டே தடவையே ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துரும். அந்த மாதிரி நம்மளோட குருதேவா வாசி யோகத்தில் மட்டும்தான் special care one to one அப்படிங்கிற ஒரு விஷயமே இங்கே மட்டும்தான் நான் வந்து பார்த்துருக்கேன். நம்மளோட ஆன்மீக பயணம் அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் நம்ம வாழ்க்கையை வாழக்கூடிய எல்லா விஷயங்களுமே தினம் தினம் அன்றாட நம்ம வந்து சிரித்த முகத்தோட ஒவ்வொரு விஷயத்தை ஃபேஸ் பண்ணுறது எல்லாமே ஒன் டு ஒன் எனக்கு குருதேவா கற்றுக் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நீங்கள் என்ன முதல் இருந்தே நீங்கள் இவ்வளோ பிஸ்னஸ் பண்ணுறீங்க உங்களுக்கு தெரியுமா தெரியாது அந்த மாதிரி கிடையாது. நான் அப்போ அணுகுனதுக்கும் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ சொல்கிறாங்க, மேம் நீங்கள் ரொம்ப மாறிட்டீங்க, உங்களோட பேச்சு, பொறுமை, நிதானம், அதை விட நீங்கள் ஹேண்டில் பண்ணுற விதம், பாசிட்டிவிட்டி, இது எல்லாமே மாறி இருக்கு அப்படின்னு. அந்த மாற்றத்துக்கு ஒரு காரணம் அப்படின்னா அது வந்து நம்ம கண்டிப்பாக நான் வந்து குருதேவாவோட வாசியோகத்தை தான் சொல்லுவேன். நிறைய மெடிடேஷன் எல்லாருமே நம்ம பண்ண ஆரம்பிப்போம். ஒரு பர்டிகுலர் டயத்துக்கு மேலே நம்மளால் பண்ண முடியாது. ஆனால் நான் வந்து நாலு மணிக்கு எந்திரிக்கிறது என் வாழ்க்கையில் ஒரு பத்து வருஷம் போராட்டமாகவே இருந்துச்சு. ஏர்லி மார்னிங் நான் ஃபோர் ஓ கிளாக் எந்திரிக்கணும் அப்படிங்கிறது. பட் இந்த வாசியோகத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ டூ மந்த்ஸாக காலையில் ஃபோர் ஓ கிளாக் தியானம் பண்ணுறேன். என்னோடய லைஃப் நான் எனக்கு சொல்ல வார்த்தை இல்லை. என்னோடய பழைய ஃபோட்டோஸ்லாம் பார்த்தா தெரியும், இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறதும் உங்களுக்கு தெரியும். என்ன அப்படின்னா அவ்வளோ மாற்றங்கள் வந்திருக்கு. ஏன்னா சும்மா சொல்லலைல்ல எல்லாருமே, அதிகாலையில் நீங்கள் வெந் எந்திரிச்சு வென்றுட்டீங்கனாலே வாழ்க்கையை ஜெயிச்சிருவீங்கன்னு. அப்படி எந்திரிக்க வைக்க முடிஞ்சது அப்படின்னா என்னோட குருதேவாவோட ஆசீர்வாதத்தால் தான் அப்படின்றத ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லுவேன். அதாவது கழுத்து நிறைய பிரச்சனை, கழுத்தை நெரிக்கிற பிரச்சனை, அடுத்து எனக்கு என்ன எனக்கு மட்டும்தான் உலகத்தில் இருக்க எல்லா பிரச்சனையும் இருக்குன்ற மாதிரி இருந்த என் லைஃப்பை அப்படியே உனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நீ வந்து பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு நீ நிதானமாக புருவ மத்தியில் எல்லாத்தையும் சரண்டர் பண்ணிவிட்டு உட்காரு அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு தினம் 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 நம்மளை அதை வீடியோ காலில் பார்த்து கரெக்ஷன் பண்ணி அன்றாட நம்ம வாழ்க்கையில் தியானம் வந்து சாப்பாடை விட எவ்வளோ முக்கியன்றதை கண்டுபிடிச்சி சொல்லி கொடுத்து அதை செய்ய வச்ச ஒரே ஒன் அண்ட் ஒன்லி குருதேவா மட்டும்தான் நான் சொல்ல முடியும். இப்படி ஒரு குரு யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க. கிடைச்சவங்க தயவுசெய்து விட்டுறாதீங்க. இது என்னோட மனதார டெஸ்டிமோனியெல்லாம் நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் நம்ம வாழ்க்கையில்.
ஏதாவது அதாவது பிறந்தோம் செத்தோம் அப்படிங்கிறது இல்லாமல் என்ன நோக்கத்துக்காக வந்தோம், அந்த பிறப்பின் நோக்கம் தெரிஞ்சு வாழணும், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். எல்லாராலையுமே வந்து அதை நினைக்கணும். ஆனால் நம்ம வந்து அந்த டயத்தில் நினைக்க மாட்டோம். என்னென்னா நம்மளுக்கே அவ்வளோ பிரச்சனை இருக்கும், நம்ம என்னத்தை அடுத்த ஆள் ஹெல்ப் பண்ண அப்படின்ட்டு. ஸோ இப்போ இங்கே வந்தது மூலியமாக நாங்கள் வந்து நிறைய கொடுக்குற தன்மைக்கு மாறி இருக்கோம். என்னோட அந்த சிரிப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக எங்கே போச்சுன்னே தெரியாது, அவ்வளோ இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சிரிச்சுக்கிட்டே தான் எல்லா விஷயத்தையும் கடந்து போகிறேன். அப்படி ஒரு சந்தோஷமான லைஃப்பை எனக்கு வந்து திருப்ப கொடுத்த என்னோடய குருதேவாவுக்கு வந்து மனதார நன்றி சொல்கிறேன். என்னோடய பயணம் இதோட முடிய போகிறதில்ல. குருதேவா வாசி யோகத்தில் ஒரு நல்ல ஷி சிஷ்யாக நான் வந்து இன்னும் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போய் நிறைய உயிர்களுக்கு நிறையா நிறைய நல்லது பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு குறிக்கோளாகவே இருக்குது. ஆத்ம வணக்கம் குருதேவா, இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.